வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பானிபூரி வீட்ல எப்படி சிம்பிளா செய்யறது வாங்க பார்க்கலாம். அதுக்கு பாருங்க, கோதுமை ஒரு கிலோ எடுத்து பெனஞ்சு ரெடியா எடுத்தாச்சுங்க. அதுக்கு குருமாவுக்கு நம்ம பாருங்க பச்சை பட்டாணிக்கு தேவையானது கட் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சுங்க. பூரியை ஃபர்ஸ்ட் நம்ம தேய்ச்சி ரவுண்ட் ரவுண்டா எடுத்துக்கலாங்க. வீட்லயே நம்ம செய்யறதுனால பூரியை நம்ம தேய்ச்சா போதுங்க. ரவையை போட்டு பெனஞ்சு ஊற வச்சு அதுலயே நம்ம சிம்பிளா பூரி வந்து வீட்லயே செய்யலாங்க. அதுக்கு தேவையானது பாருங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை ரெடி பண்ணி அதை எடுத்துக்கிட்டுங்க வேற லெவல்ல வந்துருக்குது பாருங்க. செம்மையா பொரிஞ்சு வந்திருக்குதுங்க. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா வந்திருக்குதுங்க. இதை வச்சு நம்ம நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து வீட்லயே சிம்பிளா செய்யறாங்க. இங்க பாருங்க, நம்ம வந்து பச்சை பட்டாணி போட்டு குருமா ரெடி பண்ணிக்கலாங்க. பானிபூரிக்கு மசாலா வேற லெவல்ல வந்துருக்குதுங்க. சாப்பிடும்போது மிக்சரு, பொரி, கேரட்டு பீ கேரட்டு வெங்காயம் போட்டு சாப்பிடும் போதுங்க அந்த மசாலாவோட வேற லெவல்ல கடையில இருக்க தோத்து.